சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. மணி வந்து ரொம்ப நாள் கழிச்சு மாசம் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி முக்கால்வாசி சீன்லாம் வந்து நடந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம மணி மாட்டுக்கு வந்து ஊரில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆட்டோவில் ஏறி வந்துகிட்டு இருக்காங்க போல இருக்கு. ரகுராம் வீட்டுக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து மாதம் வந்துகிட்டு இருக்கிறப்ப ஒருத்தவங்க வந்து மாயாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனையானதை பார்த்தாங்களே, அவங்க வந்து நேரடியாக வந்து ரகுராம் வீட்டுக்கே வந்துடுறாங்க. ரகுராம் வீட்டுக்கு வந்தது இல்லாமல் பத்மா பார்வதி கிட்ட வந்து, அம்மா இது மாதிரி வந்து மாயா வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிருக்கா, எதுக்காக அங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் யோசிக்கும் போது பார்வதி வந்து பேசுகிறாங்க. அவங்கள வச்சு ரகுராமை வந்து தடுத்து நிப்பாட்டலாம் தான் அவளோட ஐடியாவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இப்போ எதுக்கு இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அம்மா, நான் சொல்கிறத முதல்ல முழுசாக கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளை கலர் சட்டை போட்டவர் வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படின்னா அந்த இடத்துல மாயாவுக்கு வந்து இது மாதிரி வந்து சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டு உள்ளே வந்து போனாங்க. ஆனால் அவங்களால சொல்ல முடியல. கடைசி நேரத்தில் வந்து வேறு ஏதோ ஒரு நடந்திருக்கு, 4-5 பேர் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நீங்கள் முதல்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரி இருக்கார்ல குருவரன், அவர்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லுங்கன்னொன்னே, சரிங்க இந்த தகவலை வந்து நீங்கள் யார்கிட்டையுமே வந்து சொல்ல வேணாம், நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இது எங்கள் குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லி பத்மா வந்து அவங்கள யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. ஆட்டோவில் வந்து நம்ம மணி மாட்டுக்கு மாதம் வந்து இறங்குறாங்க. ஐயா என்னையா திடீர்னு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஏதுன்னொன்னே மாயா சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம், சரி பையெல்லாம் வந்து உள்ளே வச்சுட்டு போனால் நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் தடுக்க பார்ப்பாங்க. நம்ம டைரெக்டாக வந்து குருவரனை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஜானகி குருவரன் இருக்கிற இடத்துக்கு வந்து நம்ம மணி வந்து ஆட்டோவில் வந்து மாதம் வந்து போயிட்டுருக்காப்புல மாயாவை காப்பாற்றணுன்னு. ரகுராம் வந்து இது மாதிரி ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. தனாவையும் கதிரையும் பிரிக்க வைக்கணும்னு. அப்பன்னு பார்த்து ஆப்போசிட்டில் ஒரு கல்யாணம் வந்து நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு வந்து ரகுராம் இங்கே தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னு வந்து அவங்க வீட்டு சார்பாக வந்து, ஐயா நீங்களே வந்து தர்ம சங்கடமாக வந்து இருக்கீங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட எதுவும் பேச முடியாத சூழ்நிலையில் நாங்கள் வந்து இருக்கோம், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கய்யா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கலனா என் பொண்ணுக்கு வந்து தாலி எடுத்து கொடுக்க முடியுமா, மாப்பிள்ளை கையில் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து கட்டுவார், உங்கள் ஆசீர்வாதம் வந்து வேணும்யா, தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்கலனா இதில் என்ன இருக்குது, நான் போய் நல்லபடியாக அந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் மாட்டுக்கும் மாதம் வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. மணி வந்து இந்த பக்கம் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து வந்துடுறாங்க. ஜானகி அம்மா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பெஞ்சில். அப்போன்னு பார்த்து குரு வந்து நடக்கிறதெல்லாம் வந்து மாயா வந்து வேறு மாதிரி சமாளிக்க போகிறா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஓ மாயா வந்து அப்போனா வந்து இது மாதிரிலாம் திட்டம் போட்டிருக்காளா, இப்போதான்ப்பா எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு குருவரன் வந்து ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகியும் அப்பன்னு பார்த்து மணி வராங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ நாளாச்சு, அதெல்லாம் இருக்கட்டும்மா, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடந்து போச்சு அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல மணிக்கிட்ட ஜானகி, மாயா வந்து இது மாதிரி திட்டம் போட்டு அங்கே போனால அப்பன்னு பார்த்து யாரோ 4-5 பேர் வந்து நம்ம மாயா வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எனது மாயாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்களா? ஆமாம் தம்பி அப்படின்னு சொல்லும்போது வந்து, ஓ நீங்கள் தான் மணியா, வாங்க நம்ம 2 பேரும் சேர்ந்து போய் காப்பாற்றலான்னு சொல்லிட்டு மணியும் நம்ம குருவும் வந்து வெளியில் வந்து கிளம்புறாங்க. மாயா தான் எல்லாத்தையும் வந்து தடுத்து நிப்பாட்டுவா. ரகுராம தடுத்து நிப்பாட்டக்கூடிய ஒரே ஆளே வந்து மாயா தான். அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி நான் இதை நிரூபிப்பேன் இந்த உண்மையெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாத தங்கச்சி, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மணியும் குருவும் வந்து கார் எடுத்துட்டு மாதம் வந்து போகிறாங்க. ரகுராம் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பொண்ணு மாப்பிளையும் வந்து உட்காந்தாச்சு மணமேடைக்கு பக்கத்தில். ஏன்ச்செல்லாம் வர வேணாம், நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தாலி எடுத்து கையில் வந்து கொடுக்குறாங்க. இதே மாதிரி தான் கதிர்க்கும் தனாக்கும் நான் தாலி எடுத்து கொடுத்துருக்க வேண்டியது. ஆனால் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, இவங்களாவது நல்லபடியாக வந்து இருக்கணும்னு சொல்லி தாலியை கையில் வச்சுட்டு சாமி ஒரு நிமிஷம் வந்து வேண்டிக்கிட்டு அப்படியே வந்து தாலி எடுத்து கொடுக்குறாங்க மாப்பிள்ளைகிட்ட. மாப்பிள்ளை வந்து கட்டுறாங்க. கட்டி முடிச்சோன்னு வந்து நம்ம கதிர் வந்து யோசிக்கிறாங்க, இதே மாதிரி மாமா வந்து எனக்கும் வந்து தாலி எடுத்து கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க, கதிர் மட்டும் எந்த விதமான பிரச்சனையும் இப்போ பண்ணாமல் இருந்திருந்தா என் பொண்ணையும் கதிரையும் சேர்த்து வைக்கலாம் தான் நான் நினச்சேன். ஆனால் இப்படி பண்ணிவிட்டானே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து பொண்ணும் மாப்பிளையும் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. இது வந்து கதிரோட ஃப்ளாஷ்பேக் சீன்லேருந்து பார்க்குறப்ப தனா கழுத்தில் சந்தோஷமாக கதிர் வந்து தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்களே ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து வராங்க. அந்த ஸ்டேஷன் வாசலில் வந்து நிற்கிறாங்க நம்ம மணியும் குருவும். பார்த்தா அந்த இடத்துல வந்து அந்த வளையல் வந்து உடஞ்சிருக்கு. மாயா வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஆதாரத்தை விட்டுட்டு போகிறானா, பின்னாடி யாராவது வருவாங்க, வந்து மாயாவை வந்து பத்திரமா வந்து காப்பாற்றுவாங்கங்கிற நம்பிக்கையில் தான் இது மாதிரி பண்ணியிருக்கா போல இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. மல்லிகைப்பூ தூக்கி போட்டதாக இருக்கட்டும், திருப்பி அந்த வளையல்லாம் அங்கே உடஞ்சிருக்கு, லெஃப்ட்டு ரைட்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. யாரா நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா வந்து கண்ணா அப்படின்னு வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது வந்து குருவரன் வந்து வேறு லெவலில் மாசாக வந்து நிற்கிறாப்புல அந்த இடத்துல. இங்கே தான் எங்கேயாவது இருப்பார் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இங்கே ஏதாவது வண்டி போனால் தடையும் எதுவும் இருக்கான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. தம்பி இந்த சேத்து வழியாக போயிருக்கு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து வண்டி வந்து அது வழியாக வந்து ஏறி போயிருக்கு போல இருக்கு. உடனே வந்து அதை அப்படியே வந்து அச்சு வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து போகிறாங்க நம்ம குருவரனும் மணியும். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து மாயாவை அடிக்கலான்னு வரப்போ வந்து எட்டி உதைக்கிறாங்க நம்ம குருவரன். மணி வந்து வேக வேகமாக வந்துட்டாங்க. வந்தோன்னு வந்து கயிறெல்லாம் ஊத்துடுறாங்க. என்னமாம்மா வந்துட்டிங்களா? ஆமாம்மா உனக்கு ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சிச்சுமா, கடவுள் வந்து இதுக்காக தான் என்னை வந்து அமுச்சு வச்சிருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரையும் வந்து டிஷ்மிஷம் பண்ணிடுறாங்க. யாருடா அவங்கள வந்து இங்கே வந்து அமுச்சு வச்சது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்கெல்லாம் வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. நான் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியில் சொன்னேன்னா நிச்சயம் வந்து கதிரும் தனாவையும் சேர்த்து வச்சிருவேங்கிற ஒரே காரணத்துல தான் யாரோ ஒருத்தர் வந்து இதில் சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. இது யார் பண்ணியிருப்பாங்க தெரியலையே, என்னமா நடக்குது, கதிருக்கும் தனாக்கும் பிரச்சனையா, நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டு தான், நம்ம ஊருக்குலேருந்து போயிட்டு வந்தப்போ நல்லபடியாக தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து கதிரும் தனாவும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியாமா, அப்புறம் எதுக்கு ரகுராம் வந்து இப்படி அவசரப்பட்டு முடிவெடுக்கிறாங்கன்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் அப்படியே வந்து சொல்கிறாங்க. நான் இல்லாத நேரத்தில் இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எனக்கு என்னமோ வந்து புவனேஸ்வரி மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு மணி வந்து நெத்தி அடியே அடிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆமாம், எனக்கும் அப்படி தான் வந்து தோணுது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் இன்னமும் எவ்வளோ நேரத்துக்கு தான்ப்பா நீ அங்கேயே இருப்ப, இங்கே வரமாட்டியா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரி எப்போதும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போய் நல்லபடியாக வந்து வாழணும் சரிங்களா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. எத்தனை வாட்டி நம்ம ஜெயிச்சோனுங்கிறது முக்கியம் இல்லைப்பா வாழ்க்கையில். பொண்டாட்டிக்கிட்ட புருஷனும் புருஷங்கிட்ட பொண்டாட்டியும் எத்தனை வாட்டி விட்டு கொடுத்து போனோங்கிறது தான்ப்பா முக்கியம். அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே வந்து சூப்பராக வந்து இருக்கலாங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. வெளில வந்தோன்னே அப்படியே வந்து இங்கே வந்து நிற்கிறாங்க. இப்போ ஒரு ஜோடியை வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ என் பொண்ணையும் மாப்பிள்ளைன்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க போகிறேன். என் பொண்ணுக்கு இப்படிப்பட்ட நிலைமையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவராமன் வந்து என்னதுடா இது, நம்மளால் வந்து எதையும் தடுக்க முடியாமல் போயிடுச்சு. அண்ணி வந்து எப்போதும் வந்து இது மாதிரி தடுத்துருவாங்க, மாயா எப்படி இங்கே வராமல் போனா அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம நினச்சபடி எல்லாமே நடக்க போதுமா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. மாயா வந்து சூப்பராக வந்து அதிரடியாக வந்து திட்டம் போட்டிருக்காங்க. ரகுராமை வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்காக நிற்கிறாங்க. நம்ம மாயா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா வந்து ஒரு புத்திசாலித்தனமாக வந்து மாஸ்டர் மைண்டாக ஒரு பிளான் வந்து திட்டம் போட்டிருக்காங்க. ரகுராமால் எதுவுமே வந்து செய்ய முடியாத அளவுக்கு அமைதியாக தான் அந்த இடத்துல நின்று ஆகணும். ஏன்னா அந்த அளவு சூப்பராக வந்து திட்டம் போட்டிருக்காங்க நம்ம மாயா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.